Praise Lord. யாரை தேடுறீங்க? எதை தேடிட்டு இருக்கிறோம்? நம்முடைய தேடுதல் எதை குறித்தானதாக இருக்கிறது? நீங்கள் இந்த உலகத்தில் யாரை, எவரை, எதை நீங்கள் தேடினாலும் அதற்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடும். நீங்கள் மனிதர்களை தேட தேட மனிதர்கள் உங்களை மதிப்பற்றவர்களாக, தங்களுடைய எண்ணத்தில் எண்ணக்கூடியவர்களாக கூட நினைக்க மாட்டாங்க. நான் வேதம் சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், அவருடைய நீதியை தேடுங்கள், நித்தமும் அவர் சமூகத்தை தேடுங்கள் என்று. அப்பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பது, நீங்கள் விரும்புவது, நீங்கள் ஜெபிப்பது எல்லாம் அவராலே வரும். தேட வேண்டியவரை தேடுங்க. ஆமென்.